எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் அடிப்படை மாந்திரிக பயிற்சி என்று சொல்லக்கூடிய பயிற்சி பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம் மந்திரங்களெல்லாம் சொல்லி முடிச்சிட்டோம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்களாக்கா இன்னொரு பதிவும் போட்டிருக்கோம் மந்திரத்துங்களில் மீறி விட்டுருக்கிறது அதுக்கப்புறம் வந்து மாந்திரிக செய்கிறதுக்கு உண்டான விதிமுறைகளை பற்றி இன்னொரு பதிவும் போட்டிருக்கோம் இது ஆறாவது பதிவாக வருது இந்த பதிவில் நம்ம போடுறது மாந்திரிக பூஜை பூஜையை போட்டு எட்டு திசையிலையும் நம்ம வந்து நமக்காக வந்து அஷ்டபந்தனம் போட்டு வச்சுக்கிறதுக்காக போடக்கூடிய பூஜை இந்த பூஜையில் நான் போட்டிருக்கிற அந்த சக்கரத்தை உங்களுக்கு விளக்கமாகவும் சொல்கிறேன் நல்ல வழியாகவும் சொல்கிறேன் இந்த சக்கரத்தை போட்டு மாந்திரிகத்துக்கு உண்டான மந்திரங்கள் எல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடியும் சரி சொல்லி அப்புறமா இந்த பூஜையை போட்டு எட்டு திசையில் வந்து நீங்கள் உங்களுடைய மாந்திரிக பிரயோகத்துக்கு உண்டான வழியை அதுக்கப்புறம் பார்த்திங்களாக்கா அந்த அதன் மூலியமாக நடக்கக்கூடிய பிரச்சனைகள் அதான் கேட்டிங்கனாக்கா நான் மாந்திரிகம் செய்துக்கிட்டு இருக்கேன் அதில் வந்து பார்த்தீங்களாக்கா எனக்கு எதிராளிங்க இருக்காங்க அவங்களும் ஒரு மாந்திரிகம் செய்கிறவங்க தான் அதனால் எனக்கு பல பாதிப்புகளை உருவாக்குறாங்க அப்படின்றத வந்து பல பேர் கேட்டிருக்கீங்க சொல்லியிருக்கீங்க இதுலேருந்து வழிமுறை ஏதாச்சும் இருக்கா தொழிலை முடக்கிறாங்க எனக்கு வந்து எதிரிகளால் தொலை தாங்க முடியலை என்னால் வந்து மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணும்போது எனக்கு வந்து வார்த்தைகள் வந்து வாயை விட்டு வெளியில் வர மாட்டேருக்குது அதே மாதிரி வந்து இவங்க எல்லாம் வந்து மாந்திரிகத்தை நான் செய்கிறத வந்து வெறுக்கிறாங்க எனக்கு துன்பத்தை கொடுக்குறாங்க மனக்கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னு பல வகையில் பல பேர் கேட்டிருக்கீங்க அதுக்கும் இந்த மாந்திரிக பயிற்சிக்கும் சேர்த்தே நான் இது போடுறேன் இதை பார்த்துக்குங்க இந்த சக்கரத்தை எப்படி போடுறது எந்த வகையில் போட்டு நீங்கள் பிரயோகம் பண்ணீங்கன்னாக்கா நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கும் கட்டு போட்டு எந்த விதமான எதிரிகளோ எந்த விதமான தொழில் முடக்கமோ எந்த விதமான உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் இருந்து விடுபடத்துக்கு உண்டான வழியும் சொல்கிறேன் இதை செய்திங்கனாக்கா உங்களுக்கு உண்டான பிரச்சனையிலேருந்து வழி பிறக்கும் அதுக்கு உண்டான மந்திரத்தையே நான் சொல்கிறேன் கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன் கேட்டுக்கங்க வீடியோ வந்து கொஞ்சம் பார்த்தீங்க கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான பலன் நிறைய கிடைக்கும் சரி முதல்ல நம்ம செய்கிறது வந்து பிள்ளையார் பிள்ளையார் வந்து சக்கரத்தை போட்டுட்டோம் இந்த சக்கரத்தில் வந்து பார்த்திங்கன்னாக்கா முதல்ல பாருங்கள் உள்ளே வந்து முக்கோணம் முக்கோணத்துக்கு கீழே பிறை கோணம் பிறை கோணத்துக்கு அப்புறம் வந்து ஆறு கோணம் ஆறு கோணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னாக்கா ஆகாய வட்டம் என்று சொல்லக்கூடிய வட்ட ஆகாய ஆகாய வட்டம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரம்மனுடைய வீடு என்று சொல்லக்கூடிய நாற்கோணம் ஐந்துமே அதில் போட்டிருக்கோம் பாருங்கள் இந்த ஐந்துமே போட்டு வச்சுருக்கேன் அதுக்குண்டான பீஜ மந்திரத்துங்களும் சொல்கிறேன் அந்த மந்திரத்துங்களை நீங்கள் கேட்டு பயன்பெறுங்க சரிங்களா இதை எப்படி செய்யணும் எப்படி செய்து நீங்கள் நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து திக் பலம் திக் பந்தனம் இதை போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா மாந்திரிகத்தில் பிரயோகம் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் இல்லை எதிரிகளாக இருந்தாலும் உங்களை வெறுக்கிறவங்களாக இருந்தாலும் உங்களை உங்களில் உங்களை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் அதிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபடலாம் அதுக்குண்டான மிகப்பெரிய சக்கரத்தை போட்டிருக்கு அதுக்குண்டான பூஜை புனஸ்கார வழியை நான் சொல்லி சொல்கிறேன் பிள்ளையாருக்கு உண்டான வந்து அவள் பொரியலை வந்து வாங்கிட்டு வந்து நீங்கள் கீழே போட்டு அது மேலே பிள்ளையாரை வச்சிட்டு மஞ்சளால் வந்து ஒரு பிள்ளையாரை பிடித்து அதுக்கு பக்கத்தில் அருகம்புல் விற்ச்சு வச்சுட்டு மல்லிகைப்பூ சாமந்திப்பூ இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த பூவாக இருந்தாலும் பரவாயில்ல வாசனை வாசனை உள்ள பூவை வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணணும் சரிங்களா இதையும் சொல்லியிருக்கேன் அதுக்கப்புறம் அந்த சக்கரத்துக்குள்ளே வைக்கிற பொருள் அதான் கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் சக்கரத்தை போட்டுடுறீங்க அதுக்கு மேலே பொருளை வச்சுட்டீங்கன்னாக்கா எனக்கு அது உள்ளே இருக்கிற எதுவுமே தெரிய மாட்டேங்கிறது தான் உங்களுடைய பெரிய கேள்வியே இருக்குது அந்த கேள்விக்கு தான் வந்து நான் வந்து முதல்ல வந்து உங்களுக்கு வந்து எல்லா சக்கரத்தையும் போட்டிருக்கேன் அதுக்கப்புறம் நான் வச்சு காட்டுறேன் இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக போகும் பார்த்து உசார செஞ்சுக்கோங்க நான் பக்கத்தில் உட்காந்து செய்கிற மந்திரத்தை வந்து இங்கே வந்து உக்காந்து சொல்லிடுறேன் ஏன் சொல்கிறேன் இங்கே வந்துன்னு கேட்டிங்களேனாக்கா அங்கே சொல்லும்போது வந்து மந்திரங்களை வந்து சில வார்த்தைகள் வந்து உங்களுக்கு சிறிய கேட்காம போயிட்டாக்கா இன்னொரு முறை பதிவு போடக்கூடாது இந்த ஒரு பதிவிலே வந்து இது நிறைவடையணுன்றதுக்காக தான் இதை நான் செய்கிறேன் பார்த்துக்குங்க நான் சொன்ன மாதிரி அவள் பொரியை போட்டு அதுக்கு மேலே பிள்ளையாரை வச்சுருக்கேன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அருகம்புல் அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுருக்கேன் மற்றதெல்லாம் செய்கிறேன் எட்டு திசை நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோரத்துக்கு எப்படி பந்தனம் போட்டு இந்த மந்திர மந்திரத்தை பிரயோகம் பண்ணி நீங்கள் இந்த பூஜையை போட்டு இந்த பூஜைக்கு அப்புறம் வந்து நீங்கள் மாந்திரிகை பிரயோகம் பண்ணுறதுக்கு வழி என்ன என்பதை வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன் சரிங்களா கொஞ்சம் கொடுங்க நான் சொல்கிறது கொஞ்சம் அதான் கேட்டீங்கன்னா கொஞ்சம் வா வாய்ஸ் வந்து இங்கேருந்து இருக்கிறதுனால அவங்க சரி நான் நாங்கள் அங்கேருந்து சொல்கிறாங்க இது மஞ்சள் பிள்ளையார் இது வந்து பிள்ளையார் இந்த பிள்ளையார் உண்டான அவள் பொறி போட்டு வச்சுருக்கோம் பூ வாங்கிட்டு வச்சு வச்சுருக்கோம் இந்த அருகம்புல் பக்கத்தில் வச்சுருக்கோம் இந்த அருகம்புல வந்து மூணு அருகம்புல் எடுத்து அதில் குத்திக்குங்க குத்திட்டி குத்திட்டிங்களா இங்கே பாருங்கள் முக்கோணம் முக்கோணத்துக்கு அப்புறம் பிறை கோணம் பிறை கோணத்துக்கு அப்புறம் ஆறு கோணம் ஆறு கோணத்துக்கு அப்புறம் ஆதாய வட்டம் என்ற வட்ட கோணம் அதுக்கப்புறம் பிரம்மனுடைய கோணம் இந்த கோணத்துங்களை போட்டு இதுக்குள்ளே பீஜ எழுத்த பாருங்கள் முதல்ல வந்து வான்ற எழுத்தும் வான்ற எழுத்துக்கப்புறம் வந்து ஓம் என்ற எழுத்தும் வரும் ஓம் போட்டு அதுக்கப்புறம் இம்மு போட்டிருக்கேன் இந்த எழுத்து தான் இது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆறு கோணத்துக்குள்ளே வரக்கூடிய பீஜ சொற்கள் அதாவது சா வ வ ப சரவண பாவா வந்தாச்சு இது உள்ள வந்து வான் என்ற எழுத்து வந்தாச்சு முக்கோணத்துக்குள்ள பெரிய கோணத்துக்குள்ளவும் ஓம் என்ற எழுத்தும் போட்டாச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சரவண பாவா போட்டதுக்கு அப்புறம் மீதி இருக்கிற அந்த வட்ட கோணத்துக்குள்ளே இருக்கக்கூடிய வட்ட வட்டத்துக்குள்ளே இருக்கக்கூடிய எழுத்து வர வேண்டியது இருக்குன்னு கேட்டீங்களா ஓம் என்ற எழுத்து இங்கே போட்டு அதுக்கப்புறம் கேட்டீங்களானாக்கா ஓம் என்ற எழுத்து இங்கே ஓம் என்ற எழுத்து போட்டிருக்கோம் வட்ட கோணத்துக்கு மேலே இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓம் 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 தான் வரும் ஒரு முறைக்கு நாலு முறை பார்த்து தெரிஞ்சுக்குங்க ஈஸியாக இருக்கும் இங்கே வந்து ஓம் போட்டிருக்கோம் ந மா சி வ ஓம் நம சிவாய்கிற எழுத்தை வந்து இந்த ஆதாய வட்டம் அதுக்கப்புறம் பார்த்தீங்களானாக்கா திரைக்கோணம் முக்கோணம் ஆறு கோணம் இது நாலுத்துக்குள்ள வந்து ஓம் நம இந்த எழுத்தை போட்டிருக்கோம் ஆறு சூழந்தான் வந்துருக்குது எக்ஸ்ட்ரா எந்த சூழத்தையும் போடலை பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் பிரம்மனுடைய கோடு வீடுன்னு சொல்லக்கூடிய நாற்போணத்தை போட்டிருக்கேன் நாற்போணத்துக்கு உள்ள பார்த்தீங்களானாக்கா நாலு பக்கமும் சூளத்தை போட்டிருக்கேன் மஞ்சள் மட்டும் மட்டும்தான் பூம்தான் போட்டிருக்கேன் எதையும் மறைக்கல கரெக்டாக தெளிவாக இருந்துருப்பாங்க நல்லா பார்த்துக்குங்க போட்டுருக்கீங்களா போட்டு முடிச்ச உடனே நீங்க பிரயோகம் பண்ணுறதுக்கு உண்டான நாலு திசை எட்டு திட்டு பதினாறு கோணத்துக்கு உண்டான திக் திக்பந்தனத்தை நீங்க போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு மாந்திரிகள் செய்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு இனிமிகளோ எதிரிகளோ இல்லைன்னாக்கா அவங்களுக்கு பகைவரை யாரும் இல்லாமல் அவங்க பகைவரை இருந்தாலும் அவங்களை வசப்படுத்தக்கூடிய மிகப்பெரிய சக்கரம் அந்த சக்கரத்தை பிரயோகம் பண்ணி நீங்கள் இது செய்துக்குங்க சரி பிள்ளையார வந்து வச்சுட்டோம் பிள்ளையாருக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிவிட்டு பிள்ளையாருக்கு வந்து மஞ்சளாலையும் அபிஷேகம் பண்ணலாம் குங்குமத்தாலையும் அபிஷேகம் பண்ணலாம் மல்லிகை பூவாலும் அபிஷேகம் பண்ணலாம் வாசனை திரவங்க திர திரவங்க அவங்க நம்ம அவருக்கு வந்து செய்யலாம் எல்லா அபிஷேகம் பண்ணலாம் நான் வெளியே போகல நீங்க முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்களால முடிஞ்சாக்கா இன்னும் நல்லா பெருசாகவும் செய்துக்குங்க முக்கணியும் வாங்கிட்டு வந்து செய்துக்கலாம் இல்லைன்னு கேட்டீங்களானாக்கா இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு செய்யலாம் இல்ல வெறும் பிள்ளையார மட்டும் பிடிச்சு வச்சுட்டு அதை கூட நீங்க செய்து பிரயோகம் பண்ணி நீங்க ஜெயிச்சுக்கலாம் சரிங்களா சரி நம்ம அது கொண்ட மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல குரு மந்திரத்தை சொல்லிடுவோம் இது வந்து தொட்டு கும்பிட்டுக்குங்க தொட்டு கும்பிட்டுக்கிட்டு நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம்னு பாத்தீங்கன்னா ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ் மகேஸ்வர குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மே ஸ்ரீ குருவே நம ஸ்ரீ குருவே நம ஓம் குருவே நம இந்த மந்திரத்தை முதல்ல சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு உண்டான மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் இதுக்கு உண்டான பொருட்களை வந்து நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான பொருளை இதை வச்சிடலாம் அதை வச்சுட்டு அதனுடைய விதிமுறை எப்படின்றத சொல்கிறேன் ஒரு முறைக்கு நாலு முறை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி நீங்கள் கேட்குற டைமில் பதில் சொல்ல முடியும்னா மனசு கஷ்டமாக இருக்கும் சரிங்களா

இன்னும் எத்தனை பிள்ளையார் மந்திரம் இருந்தாலும் நம்ம பிள்ளையார் மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம் ஒன்றும் தப்பு கிடையாது கொஞ்சம் உங்களுக்கு வந்து அதாவது கேட்டிங்கன்னாக்கா நிறைய மந்திரம் இருக்குது பிள்ளையார் மந்திரம் நிறைய மந்திரம் குரு மந்திரம் அந்த மந்திரத்துக்கெல்லாம் முழுசாக சொல்ல முடியாது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நல்ல நாள் இந்த மந்திரத்தை இந்த சக்கரத்தை கொண்டு அந்த மந்திரத்துக்குள்ள சொல்லி சங்கல்பம் தெய்வத்துக்கும் உங்களுக்கும் உண்டான நீங்கள் வணங்குற தெய்வத்துக்கும் குல தெய்வத்துக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு பெரிய பந்த ஒரு உறவு முறையை வந்து நீங்கள் பா உறுதிப்படுத்திக்கிட்டீங்கன்னாக்கா இது எல்லாமே உங்களுக்கு சரியாக வரும் சரிங்களா சரி நம்ம பிள்ளையாருக்குள்ள வேலையை செய்துட்டோம் குரு மந்திரத்தையும் சொல்லிட்டோம் இப்போது நாலு திசை எட்டு திக்குக்கு உண்டான எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான அஷ்ட பந்தனத்தை இதே சக்கரத்தை போட்டு இந்த பூஜையிலே நீங்கள் ரெடி பண்ணி எல்லா திசையிலையும் நீங்கள் போய் கட்டு போட்டுட்டு வந்துட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வாய் கட்டு போட்டுட்டாங்க அதுக்கப்புறம் தொழில வந்து முடக்கம் பண்ணிட்டாங்க அதுக்கப்புறம் ஜனங்களும் மாட்டேங்க இருக்காங்க அதுக்கப்புறம் நம்ம செய்கிற தொழில வந்து சில தயக்கங்களும் தடைகளும் தடங்கல்களும் வந்துகிட்டு இருக்கு இதுல இருந்து விடுபட்டு நாங்கள் அளவு வாழ்ந்து உண்டான வழியை இதை போட்டு செஞ்சுக்கிட்டீங்கன்னா சரியா போயிடும் இப்போ நல்லா பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அஸ்தபந்தளம் நூற்றி எட்டு மூலிகளால் செய்யப்பட்ட பெரிய அஸ்தபங்கலத்தை வந்து மண் மண் பாத்திரத்தால் வாங்கி செய்வீங்க அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா தேங்காயை மொத்தம் வந்து நாரெல்லாம் எடுத்துட்டு சுத்தமாக மஞ்சள் குங்குமத்தை போட்டு பூசிக்கிறீங்க பூசி வச்சிட்டு என்ன பத்தி இதை செய்யறீங்க ஆறு தேங்காய் வாங்கிட்டுங்க ஆறு தேங்காயும் நீங்க வலி கொடுத்து இங்கேயும் உடைக்க இல்லைன்னாக்கா வெயிலுக்கு உடைச்சிக்க வேண்டியதாக இருக்கும் ஏன்னா உடைச்சிக்கோங்க நீங்க போயிட்டு ஆறு தேங்காய் வச்சுட்டிங்களா அதுக்கப்புறம் வந்து எட்டு கலசத்தை இன்னும் ரெண்டு தேங்காய் இங்க இருக்கு ரெண்டு தேங்காய் நீங்க அப்புறமா கூட எடுத்து நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் என்கிட்ட நான் எட்டு திசையில் நீங்க போயிட்டு நீங்க நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு நீங்க வேலை செய்யும்போது எட்டு திசைக்குமா வந்து நீங்க தேங்காயை நீங்க பலி கொடுக்க வேண்டியதா இருக்கும் உடைக்க வேண்டியதாக இருக்கா பார்த்துக்குங்க அதுக்கப்புறம் எட்டு கலசத்தை நீங்க ஒன்பது காசமாக செய்ய வேண்டியதா இருக்கும் நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க எட்டு கலசத்தில் வந்து நூற்றி எட்டு மூலிகையை போட்டு உங்கள் காலடி மண்ணை போட்டுக்குங்க அதில் காலடி மண்ணை போட்டுட்டு உங்களுடைய பேர் உங்களுடைய நட்சத்திரம் இருந்தாக்கா இதில் வந்து எழுதி இதில் போட்டு வச்சுக்கோங்க போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பிரயோகப்படுறதுக்கு உண்டான வழிமுறைகளை எது எது இருக்கோ அதையெல்லாம் பார்த்துக்குங்க பார்த்துட்டு இதெல்லாம் செய்துட்டீங்களா இந்த பூஜை இந்த பூஜை இந்த சக்கரத்தை போட்டு இந்த பூஜை போட்டு முடிச்சு முடிக்கிறதுக்கு நீங்கள் சக்கரத்தை போடும்போது இதெல்லாம் வச்சு நான் உங்களுக்கு வந்து அந்த சக்கரம்னா என்ன அதில் இருக்கிற எழுத்துக்கள் என்ன அது நீங்க எப்படி பிரயோகம் தான் நான் ஒவ்வொரு பார்ட்டா உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன் நீங்க வந்து சக்கரத்தை மொத்தமே சக்கரத்தை போட்டு வச்சுடுங்க அதுக்கப்புறம் என்ன பண்ணு கேட்டீங்கன்னா நீங்க பிரயோகம் பண்றதுக்காக வச்சுட்டு இருக்கீங்க இல்லையா பாவையோ அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஏதோ நீங்க வந்து பாவை வச்சுட்டு இருக்கலாம் இல்ல தகுடு வச்சுக்கிட்டு இருக்கலாம் இல்ல தாயத்தை வச்சுட்டு இருக்கலாம் இல்லைன்னு கேட்டாக்கா தரு மாந்திரிகமோ உரு மாந்திரிகமோ இல்லைன்னு கேட்டீங்களேன்னாக்கா நீங்கள் எந்த மாந்திரீகத்தை பிரயோகம் பண்றதா இருந்தாலும் அந்த பொருட்களை மொத்தமாக இந்த பூஜையில வச்சு அதுக்கப்புறம் தான் நீங்க பயன்படுத்தும் இப்போ பாருங்க இது நான் பயன்படுத்துற ஒவ்வொரு பொருளுமே இது எல்லாமே இதெல்லாம் நான் பயன்படுத்துகிற பொருள் இது இந்த பொருள்களை வச்சு வசியம் பண்ணுறது மோகனம் பண்ணுறது ஸ்தம்பனம் பண்ணுறது வித்வேசனம் பண்ணுறது ஆக்ரேஷனம் பண்ணுறது இது எல்லாமே நான் பண்ணுவேன் அதுக்கு உண்டான மணி மந்திரம் அதுக்கப்புறம் வந்து மனை அதுக்கப்புறம் தேவையான பொருட்கள் தாயத்து இது எல்லாமே இங்கே இருக்குது எல்லாம் வச்சு முடிச்சு நோய் எலுமிச்ச மலி கொடுத்துருங்க ओम प्राणाय प्राण रूपाय प्राणली प्रतिष्ठाय स्वाह ओम जीवाय जीव रूपाय जीवली जीव प्रतिष्ठाय स्वाह ओम मंद्राय मंत्रूपाय मंत्रिंग मंत्र प्रदिष्ठाय स्वा ओम तंद्राय तंद्र रूपाय तंद्रलिंगायंद्र प्रतिष्ठाय स्वाह ओम प्रहमाय प्रम्ाय प्रम्म रूपाय प्रम्म लिंगाय प्रम्ह प्रतिष्ठाय स्वाह इं मंत्रता चल

ஓ இயந்திர ராஜயத் மகை மகாஎந்திரி மகை தன்னோ மந்திர எந்திர பிர பிரசோதயத்தை இந்த மந்திரத்தையும் சொல்ல வேண்டியதா இருப்போம் இந்த மந்திரத்தையும் நியாபா சொல்லிக்கோங்க இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லிக்கிட்டு உங்களுக்கு உண்டான மந்திரத்தை சொல்லிங்க நான் ஏற்கனவே உங்களுக்கு மந்திரம் எல்லாம் போட்டிருக்கேன் அந்த மந்திரத்தை வச்சு இந்த பூஜையை போட்டு நீங்க நாலு திசை எட்டு திக்குக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான உங்களுக்கு உண்டான சங்கல்ப பந்தனத்தை போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து பிரியோகப்படத்துக்கு ஆரம்பிச்சிங்கன்னாக்கா தடைகளும் உங்களுக்கு விரோதிகளும் உங்களுக்கு எதிரிகளும் கொஞ்சம் இல்லாமல் இருந்து அவங்கன்றதையும் காப்பாற்றிட்டு நீங்கள் தொழில் செய்யும் போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் எப்பேற்பட்ட தொழில் செஞ்சாலும் அதில் விரோதியும் எதிரியும் இல்லாத மட்டும் வேலை செய்யவே முடியாது எப்போ அதான் கேட்டிங்கன்னா உங்களுக்கு முன்பக்கம் பேச முடியலனாலும் பின்பக்கம் பேசியே தீருவாங்க அவங்க அப்படி ஒரு குணாதிசயங்கள்தான் இருக்கும் அவங்களுக்கெல்லாம் பார்த்து நீங்கள் செய்ய நான் சொல்றது வந்து கரெக்டாக பார்த்து செய்யுங்க சரி எட்டு திசைக்கு உண்டான மந்திரத்தை சொல்கிறேன் எட்டுனா சொன்ன மந்திரம் வேணா உங்களுக்கு வேணால் ஓரளவுக்கு புரிய புரியலாம் ஆனால் இந்த எட்டு திசை நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்குண்டான மந்திரத்தை வந்து ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் திக் பந்தனத்துக்காக அந்த மந்திரம் இல்லாத இன்னொரு மந்திரத்தையும் சொல்கிறேன் கொஞ்சம் பொறுமையாக சொல்கிறேன் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க அந்த மந்திரம் உங்களுக்கு சே நல்லா புரிஞ்சுருக்கும் இந்த மந்திரம் புரியுதோ புரியல தெரியல கிட்ட வந்து சொல்லிடுதோ சொல்கிறேன் பார்த்து தெரிஞ்சுக்கங்க புரியுங்களா எட்டு திசை நாலு தி நாலு திசை எட்டு திக்கு பதினாறு கோணத்துக்கு உண்டான மந்திரம் ஓம் நாடு கட்டினேன் ஓம் நகரம் கட்டினேன் நகரத்தினுள் நாலு வாசலை நகரத்தினுள் நாலு வாசலை கட்டினேன் காடு கட்டினேன் கம்பம் கட்டினேன் கம்பத்துள் கயிற்றுலாய் கட்டினேன் கோடு கட்டினேன் கொள்ளையும் கட்டினேன் கொள்ளைக்குள் குறி குறி குறிப்பிடத்தக்க இடத்தையும் கட்டினேன் வீதி கட்டினேன் வீதிக்குள் உலாவம் மேடை கட்டினேன் ஆடி கட்டினேன் ஆடி வரும் பேயை கட்டினேன் பேய்க்குள் பேய்க்குள் இருக்கும் பிடாரியை கட்டினேன் நாயும் கட்டினேன் குறுக்கே வந்த பாம்பையும் கட்டினேன் நகரத்துக்குள் இருக்கும் ஜந்துக்களை கட்டினேன் என்கட்டு சிவன் கட்டு என் கட்டு சக்தி கட்டு என் கட்டு சகல தேவதை தேவதை கட்டு அனைத்து கட்டும் ஓம் ஓம் என்ற ஒரே கட்டு என் கட்டு சிவக்கட்டு ஓம் நமச்சி வாய நம வசி வசி சிவாக இதுதான் என்னுடைய மந்திரம் பொறுமையாக சொல்லியிருக்கேன் இவ்வளோ பொறுமையாக சொல்லும்போது வாய்சுக்கேன் எனக்கு எப்பவுமே நீங்கள் சீக்கிரமாக அதை கற்றுக்கிட்டு நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான வழியை பண்ணிக்கலாம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு வேலைக்கும் உண்டான வழியவே நீங்கள் செய்துக்கலாம் இந்த மாதிரி பாவைகளவோ இந்த மாதிரி இருக்கிற எல்லா விஷயத்தங்களோ நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு முதல்ல பிள்ளையாருக்கு உங்களுக்கு உண்டான சங்கல்பத்தை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் குரு மந்திரத்தை முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பிள்ளையார் மந்திரத்தை சொல்லிவிட்டு பிள்ளையார் மந்திரத்தை சொல்லி முடிச்சோட உங்கள் கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கரு உரு மாந்திரிகத்துக்கு உண்டான அனைத்து வகையான பொருட்களையும் வந்து இந்த பூஜையிலே வச்சு இது எல்லாமே வந்து நீங்கள் மழத்தை பலி கொடுத்து அதுக்கப்புறம் அந்த தேங்காய் எல்லாம் கொண்டு போய்ட்டு எட்டு தேங்காய் எட்டு இருக்குது பெரிய கலசம் ஒன்று இருக்குது அந்த பெரிய கலசத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நூற்றி எட்டு மூலிகை சின்ன கலசத்துக்குள்ளே இருக்கிற நூற்றி எட்டு மூலிகை நூற்றி எட்டு மூலிகைக்கு கொண்டான வழியும் உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கரெக்டாக நான் ஜாதகத்தில் பார்த்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒன்பது கிரகம் பனிரெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் நூற்றி எட்டு பாதத்தை சேர்ந்தது தான் இது எல்லாமே ஜோதிடம் இல்லாமல் மாந்திரிகம் இல்லை மாந்திரிகம் இல்லாமல் ஜோதிடம் கிடையாது அதனால் வந்து இரண்டுமே சேர்ந்தது தான் வந்து இது ஒரு பெரிய உங்களுக்கு நன்மையை கொடுக்கறதுக்கு ஆரம்பிக்கும் இந்த பூஜையை போட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த மஞ்சள் பிள்ளையாரை வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க நடுவில் இருக்கிற பெரிய கலசத்தை வந்து அதை என்ன பண்ணுங்க அவங்க பூச்சி வரையில் வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்களா ஜனங்கள் வந்து போகிற இடத்துல அந்த இடத்துல புதச்சி வைக்கலாம் இல்லை நீங்கள் உக்கார இடத்துல வந்து அந்த பள்ளம் தோண்டி புதச்சிக்கலாம் இந்த சங்கல்பம் செய்து முடிச்சு இந்த பூஜையை போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்களானாக்கா நாலு திசை எட்டு திக்கணும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு தென்கிழக்கு வடகிழக்கு அப்படி சொல்றாங்க இல்லையா இந்த மாதிரி எட்டு நாலு திசையில முதல்ல நாலு திசைக்கு நடுவில் இருக்கக்கூடிய கேப்பில் வந்து போதீங்க அதையும் பக்கத்தில் உக்காந்து தெளிவாக சொல்லிடுறோம் அது எப்படி நடுவில் வரணும் ஒரு கேள்வி கேட்காதீங்க இப்போ இது கிழக்கு இது மேற்கு இது வடக்கு இது தெற்கு வச்சுக்கங்களேன் இது கிழக்கு இது மேற்கு இது வடக்கு இது தெற்கு கிழக்குக்கும் வடக்குக்கும் இருக்கக்கூடிய நடுவுல தான் வந்து கேட்டீங்களாக்கா இன்னொரு இன்னொரு கலசத்தை போதிக்கணும் அதே மாதிரி இந்த நடுவில் தான் இன்னொரு காலசம் இந்த நடுவில் தான் இந்த இது இதே மாதிரி காலசம் தான் இந்த காலசம் இந்த கலசட்டங்கள் எல்லாமே நீங்க புதைச்சிட்டு வந்து நாலு திக்கு நாலு திசை பதினாறு நாலு திசை எட்டு திக்கு நீங்க அது நான் பதினாறு கோணம் அப்படின்றது வந்து கேட்டீங்கன்னாக்கா அந்த கோணத்துக்குன்னு ஒரு பெரிய கதையை இருக்குது அது போட்ட மூணு வீடியோ போட வேண்டியதா இருக்கும் அப்படி போகிறதுக்கு உண்டான வழி டைமிங் கிடைச்சா கண்டிப்பாக நான் போட்டு கொடுக்குறேன் நான் இப்போ போட்டுக்கிறேன் பூஜையை பார்த்துக்குங்க இந்த பூஜையை பார்த்துட்டு பாருங்க கிழக்கு மேற்கு வடக்கு தேர்த்து கொதிச்சுட்டிங்க அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய மூலிகையும் நாலு கொதிக்கிறீங்க அந்த எட்டு தேங்காய் அங்கேயே பலி கொடுக்குறீங்க எட்டு எலுமிச்சி மைத்தான் அங்கேயே பலி கொடுக்குறீங்க இந்த கலச பெரிய கலசத்தை மட்டும் உங்கள் வீட்டில் பூஜை அறையில் வச்சுக்கலாம் அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னா நீங்கள் உட்காந்து யாருக்கு வந்து வாக்குப்பள்ளியில் சொல்கிறீங்களோ அந்த இடத்துல இப்போ வச்சுக்கலாம் அப்படியே இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆட்கள் வந்து போற உங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு அரை மாதிரி வச்சிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு ஆள் வந்து போகிறதில் இதை நீங்கள் புதச்சி வைக்கலாம் இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா இதை வந்து காசை மாதிரி வச்சு இதெல்லாம் ஒரு மஞ்சள் துணியோ சிவப்பு துணியும் பச்சை துணியெல்லாம் கட்டி மேலே தொங்க விடலாம் இது ஏதாச்சும் செஞ்சுக்குங்க அமாவாசை பௌர்ணமி அஷ்டமி கிருத்திகை இந்த நாட்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு தூப தீபம் காட்டுங்க ஒரு கற்பூரம் காட்டுங்க இல்லை சாம்பாரி பகுப்பு போடுங்க இல்லை ஊதுவர்த்தியெல்லாம் காட்டுங்க சரியாக வந்துடும் இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு உண்டான நாள் கிட்ட அஷ்டமி நாளில் ஸ்டார்ட் பண்ணுங்க அமாவாசையில் ஸ்டார்ட் பண்ணுங்கள் பௌர்ணமியில் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் செய்திருக்குங்க இன்னும் இருக்கிறது வந்து எட்டு வகையான மாந்திரீக பிரயோகம் அது நான் உங்களுக்கு வீடியோல போட்டுக்கிறேன் இருந்தாலும் வந்து கொஞ்சம் தெள்ள தெளிவா எந்தெந்த விஷயத்தையுமே செய்யறதுன்றது பொறுமையா சொல்றேன் வாரத்துக்கு ரெண்டு வீடியோ மூணு வீடியோ தான் வரும் இன்னும் கேட்டீங்கன்னாக்கா பக்கத்தில் சொல்லிடுறதுங்க இது புரியுது இல்லை இப்ப என்ன என்னன்னு கேட்டிருக்கீங்க கேட்டீங்கனாக்கா நீங்க சார் பூஜை மந்திரமெல்லாம் ரொம்ப நீளமா இருக்கு எங்களுக்கு ஷார்ட்டா சொல்ற மாதிரி ஏதாச்சும் சின்ன அதை சின்ன மந்திரங்களோ இல்லைன்னு கேட்டிங்களனாக்கா சின்ன சின்ன ஒரு இதுவாக இருந்தால் சொன்னீங்கன்னாக்கா எங்களுக்கு ஈஸியாக புரியும் கேட்டிருக்கீங்க இதெல்லாம் இதுவே சின்னது தான் நான் போட்டிருக்கிறது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா மோகினிக்காக போடக்கூடிய பல விஷயங்கள் இருக்குது எல்லா விஷயத்தையும் அந்த சுருக்கி சொல்கிற மாதிரி இருக்குது நான் ஒவ்வொரு பதிவாக போட்டுக்கிட்டு வரேன் அது வந்து ஒரு ஆறு நிமிஷம் வீடியோவோ எட்டு நிமிஷம் வீடியோவோ வரலாம் அதை நான் போடுறேன் இன்னிலேருந்தான் முடிஞ்சா இன்றைக்கி நாலுலேருந்து போடுறேன் இல்லை வாரத்தில் வந்து ரெண்டு வீடியோ இல்லை மூணு வீடியோ வரும் அந்த வீடியோவை பார்த்து முதல்ல தெளிவாக பாருங்கள் மனக் குழப்பமில்லாத பாருங்கள் மனக்குழப்பத்தோடு நீங்கள் செய்கிற எந்த வேலையுமே வந்து இதாகாது அது ஒன்று குடும்பத்தோடு இருக்கீங்களா இந்த மாந்திரிகத்தை உங்களால் பிரயோகம் பண்ண முடியாது ஏன்னு கேட்டிங்களாக்கா குடும்பம் என்பது வந்து மனுஷனுக்கு வந்து அன்பால் பாசத்தால் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தம் அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியில் வந்தால் தான் ஆன்மீகம் என்ற ஒரு மிகப்பெரிய பொதையில வந்து உங்களால் எடுக்க முடியும் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் வந்து மந்திரத்தை இருக்கும்போது வீட்டில் மிளகாய் இல்லை உப்பு இல்லை மந்திரத்துக்கு உட்காந்துட்டார் அப்படின்னு வாங்க ஏன்னா நானும் அதெல்லாம் பட்டு இருக்கிறேன் அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் எதுவாக இருந்தாலும் ஒளிவு மறைவெல்லாம் எல்லாம் இல்லாமல் வாழ்க்கையில் பல கஷ்டத்துக்கு அனுபவிச்சிருக்கிறேன் திங்கிறதுக்கு சோறு கூட இல்லாமல் படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட்லாம் ஆலைஞ்சிருக்குன்னு உங்களுக்கு எதுனா சொல்லியிருப்பேன் அதனால எல்லோருக்குமே அந்த மாந்திரிகம் வந்து வசமாக ஆகிறது ஒரு சிலருக்கு வசம் ஆகும்னு கேட்டிங்கன்னாக்கா வாழ்க்கையில் நீங்கள் மீள முடியாத பல கஷ்டங்களை அனுபவிச்சிங்கனாக்கா கடவுளை தேட சொல்லுவோம் நல்லா கேளுங்க நல்லா வயது நிறைய சோறும் கறியும் சோறும் தின்னுட்டு படுக்கும்போது கடவுள் மெல்லாம் ஞாபகம் வராது அப்படி கடல் மேலே ஞாபகம் வரதுனாக்கா அது வந்து முழுமையான நல்ல மனசாக இருக்குதுன்னு தான் அர்த்தம் கஷ்டம் வரும்போது மட்டும்தான் எந்த கோயிலுக்கு போகிறது எந்த சாமியாரை பார்க்குறது எந்த இடத்துல போயிட்டு நம்ம இந்த கஷ்டத்தை தீர்த்துக்கிறது அப்படி இல்லை உங்களுக்கு உங்களை கஷ்டத்துக்கு உள்ளாக்குறதுக்கு முன்னாடியே கடல் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மூணு வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து நன்மை செய்தார் அந்த நன்மையை நீங்கள் பயன்படுத்தி எந்த வயலு செஞ்சு நம்ம வாழ்க்கையில் முன்னேறுதுன்னு நினைக்கிறதில்ல அந்த டைமில் ஊதாரித்தனமாக செலவு செய்துட்டு அதுக்கப்புறமா அந்த கஷ்ட காலம் வரும்போது ஒரு கோயில் விடாமல் ஒரு சாமியாரை விடாமல் ஒரு ஜோதிடர் விடாமல் அலையிறதை விட ஒரு முறை உங்களுக்கு வந்து கடல் வந்து ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிடுறேன் அது மூலிமா நீங்கள் இதை வந்து நீங்கள் கோடாகவும் நினச்சிக்கலாம் இல்லை ரோடாக கூட நினச்சிக்கோங்க அது உங்களுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஏன்னு கேட்டாக்கா என் பெற்று இன்பத்தை வையகமே பெற வேண்டும் என்று சித்தர்கள் சொல்லிட்டு போட்டாங்க அவங்க இன்பத்தை தான் பெற்றாங்கன்னு யாருக்கு தெரியும் அவங்க அவங்க உக்காந்துக்கிற நிலையும் அவங்க போட்டுனுக்கிற துணியும் பார்க்கும்போது வந்து அவங்க இன்பமே தான் நினைக்கிறேன் நான் அப்படி ஒரு மனசுக்குள்ளே ஒரு தோணுது ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா நல்லா கேளுங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுக்கு ஒரு டீயை குடிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது எப்போ பார்த்தாலும் சதா காலமும் கடவுளே கடவுளே கடவுளை சிவபெருமான சிவபெருமான நமச்சி வாயை நமச்சி வாயின்ற மந்திரத்துங்களை சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு அடியா அடியாட்களாக இருக்கிறவங்க கொண்டு வந்து கொடுக்குற ஒரு பழமாவோ ஒரு பாலாவோ ஒரு ஏதாச்சும் ஒரு சாப்பிட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு அவங்க வந்து நிம்மதியாக வாழ்ந்தாங்கன்றது நம்மளால் முழுசாக சொல்ல முடியாது ஏன்னு கேட்டாக்கா அவங்களுக்கும் எத்தனையோ ஆசைகள் இருந்தாங்க அந்த ஆசைகள் எல்லாமே நிறைவேறாது அப்படின்ற ஒரு கொள்கையை தூக்கி போட்டுட்டு எல்லாமே சிவமயமேனு சொல்லிட்டு அங்கே போய் உக்காந்துருப்பாங்க அப்படி தான் இது நடந்திருக்குன்னு எனக்குள்ளே ஒரு மனசுக்கு நினைக்கிறேன் ஏன்னா நான் பட்டது அப்படி தானே பட்டாதேன அதனால் உங்களுக்கும் நான் சொல்கிறேன் இதை வந்து நீங்கள் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வீடு எதுவும் தனியாக கூட இல்லையே நான் என்ன பண்ண முடியும்னு நினைக்காதீங்க போங்க மலை ஓரமோ ஒரு ஏரி ஓரமோ இல்லைன்னு கேட்டால் ஏதாவது ஒரு புனிதமான இடத்த மரத்தடி ஓரமோ எங்கன்னா இப்போ உங்களுக்கு உண்டான மந்திரத்துங்களை சொல்லிக்கிட்டு நீங்களே வாழ்க்கையில் வந்து படிப்படியாக முன்னேறி வாங்க இது ஒரே நாளில் ஸ்டார்ட் பண்ணி மறுநாள் முடிக்கிற வேலை கிடையாது ஒரு மனுஷன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையணும்னு கேட்டிங்கன்னாக்கா இருபது வருஷம் ஆகும் கண்டிப்பாக நீங்கள் அடிப்படையில் தொடங்கி உங்கள் பேர் புகழ் அந்த தொழில் வந்து நல்லா நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் வரணும் இருபது வருஷம் நான் இருபத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு இங்கே உங்கள் முன்னாடி நான் பேசுறதுக்கு அவ்வளோ பெரிய சிக்கல் அவ்வளோ பெரிய வேதனை அவ்வளோ பெரிய கஷ்டத்துல அனுபவிச்சுட்டு வந்துக்கிறேன் எடுத்தவன் எதுவும் கிடைக்காது அப்படி கிடை உடனே உடனே கிடைக்குதுன்னு அதை நிலைக்காது இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா உலகத்திலே மிகப்பெரிய பாடம்ன்றது வந்து அனுபவத்தால் பெறக்கூடிய பாடம் தான் மிகப்பெரிய பாடம் கல்வி வந்தது வந்து கல்வி சாலையில் இப்போ கற்றுக்கொண்டு வருகின்ற பாடமெல்லாம் புத்திசாலித்தனத்தை தான் கொடுக்கும் ஆனால் அறிவாளித்தனத்தை கொடுக்காது அறிவாளித்தனத்தை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னாக்கா அதுக்கு அனுபவம் வேணும் அனுபவம்னா என்ன என் ஃப்ரெண்டு என்னை வந்து ஏமாற்றிட்டான் எங்கள் அப்பா எங்கள் அம்மா எனக்கு நல்ல துணியை வாங்கி கொடுக்கல இது அனுபவம் கிடையாது நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன செய்து நீங்கள் ஏமாந்தீங்க எப்படி ஏமாந்தீங்கன்னாக்கா ஏமாந்த ஏமாந்தன்னு சொல்கிறத விட ஏமாற்றப்பட்டாதான் ஏமாற்றத்தினுடைய மதிப்பு என்னன்றது உங்களுக்கு தெரியும் அதுக்கப்புறம் கிடைக்கிறது தான் எல்லா பாடமும் அது மாதிரி வந்து கெட்ட நேரம் இருக்கும்போது ஏமாறப்படுவோம் நல்ல நேரம் வரும்போது நம்போ அவன் ஏமாற்றப்பட்டவங்களால் வந்து நம்ம நல்ல நிலைக்கு வரப்படுவோம் புரியுதுங்களா இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் செய்துக்கிட்டு வாங்க உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும் நல்லபடியாக நடக்கட்டும் இந்த வீடியோ கொஞ்சம் நீளமாக இருக்கிறதால பார்த்துங்க அடுத்த வீடியோ நான் சுருக்கி போட்டுக்கிட்டே வர சின்ன சின்னதாக அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்லி கேட்டிங்களாக்கா மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுங்கள் தப்பு இல்லை மாந்திரிகத்தை முழுமையாக கற்றுக்குங்க அதுதான் முக்கியமான விஷயம் மந்திரத்துங்களை கரெக்டாக செய்யுங்க பாவைகளை உருவாக்கிங்க நாள் நட்சத்திரம் பார்த்து கரெக்டாக செய்யுங்க செய்துக்கிட்டு வந்தீங்கன்னா நன்மைகள்ன்றது உங்களை தேடி வரும் நல்லபடியாக வரும் சரிங்களா அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்கிறேன் நமக்குள்ளே கோபம் வரக்கூடாது இவ்வளோ சொல்கிறேன் எனக்கு நிறைய கோபம் வரும் புரியுதுங்களா ஏன் கேட்டால் ரெண்டு முறைக்கு மூணாம் முறை கேள்வி கேட்டாங்கனாக்கா என்னால் ஆய் பதில் சொல்லி நோக்காங்கன்ற ஒரு டென்ஷன் வந்துடும் அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரமாவது அமைதியாக போய் எங்கேயாவது இடத்துல இருட்டில் உக்காந்துக்கலாமான்னு ஒரு ஆசை இருக்கும் மனசுக்குள்ளே என்கிட்ட பேசி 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 தண்ணிகளை குடித்துி கு குடித்துி வேதனையாக இருக்குது மனசுக்குள்ளே அதனால் கோவத்தை தூக்கி போட்டுட்டு தலகணத்தை தூக்கி போட்டுட்டு யாராவது ஒருத்தர் வந்து உங்களை திட்டினா கூட சரி யாராவது ஒருத்தர் வந்து உங்களை மனசு கஷ்டமாக பேசுனா கூட சொல்லி எல்லாம் சிவ சிவபெருமானை எல்லாம் உனக்கே சொந்தம்னு வந்தோம்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு போங்க நல்லதே நடக்கும் கோபத்துனால நீங்கள் பேசி அவங்க வீட்டில் ஏதாச்சும் ஒன்று நடந்துட்டு அதுக்கப்புறம் இவன் தான் கொண்டுட்டான் இவன் தான் அடிச்சுட்டான் இவன் தான் இது பண்ணிட்டான் அவன் இப்படி யாரத்துக்கு இவன் தான் காரணம்னு சொல்லிட்டு வீண் பழியில் சுமக்கிறத விட கை கும்பிட்டு போய்கிட்டே இருக்கலாம் ஏன் கேட்டாக்கா பழியும் பாவம் தான் இந்த உலகத்தில் யாரும் கேட்காத்துக்கு முன்னாடி போய் அவங்ககிட்ட சேர்ந்துக்கும் நன்மைன்றதை பார்த்திங்கன்னா வாசலில் நின்றுக்கும் நம்மளும் ஈழ்த்த கூட உள்ளே வராது அந்த மாதிரி நிலையில் இருக்கிறதுனால உங்களுக்கு பார்த்து நீங்கள் செய்துக்குங்க நல்லதை செய்யுங்க நல்லதை செய்து கொடுங்க நான் போகிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் இனிமேல் போகிறது வந்து சின்ன சின்னதாக வந்து எட்டு நிமிஷமாக ஒம்பது நிமிஷமாக போட்டுக்கிட்டு வரேன் அதை செய்து நீங்கள் பரிகாரங்களை செய்து மற்றதை செய்து கொடுத்து நீங்களும் பலன் அடைங்க இதை பார்க்குற நீங்களே செய்து கூட உங்களுக்கு செலவில்லாமல் தான் போட்டு காட்டியிருக்கிறேன் இதெல்லாம் செய்து க்ளீன் படுத்தி சரி பண்ணிக்கோங்க சரிங்க இன்னொரு நல்ல பதிவில் நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்